ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலி கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இன்றைய தலைப்பு, கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்? அது 7வது பகுதிக்கு வந்திருக்கோம். இப்போ வாழ்க்கை துணை வந்த பிறகு, ஒருவருடைய வாழ்க்கையிலே இன்றைய தலைப்பு வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வந்துடுது அப்படிங்கிறதுக்கு ஒரு கைரேகை அமைப்பு போட்டிருக்கோம். அதை பாருங்க, பார்த்து நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கையும் ரேகையும் இப்படி இருந்தால் 7, வாழ்க்கை துணை வந்த பிறகு வெற்றி, புகழ், செல்வம், இதுதான் தலைப்பு. இப்போ நம்ம கைக்கு வந்துருவோம். இது ஒரு கைரேகை அமைப்பு. இது இடது கை, இது வலது கை. இது ஒரு ஆண் 45 வயதோட ஒரு கைரேகை அமைப்பு. இந்த right hand, left hand, right ஹேண்டை பாருங்க. இப்போ முதல்ல எடுத்தோன்னா ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை பாருங்க, ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்டில் போய் முடியுது. இப்படி ஆயில் நல்லா இருக்கு, ஆனால் சந்திரமேட்டில் முடியுது. இந்த மாதிரி ஆயில் ரேகை சந்திரமேட்டில் முடிந்தால் அவர்கள் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. சந்திரன் என்ன பண்ணுவார்? ஃபாஸ்ட் கிரகம் இல்லையா? ஒரு ராசியில ஒரு கட்டத்தில் 2.25 நாள் தான் இருப்பார், அடுத்த ராசிக்கு போயிடுவார். அந்த மாதிரி ஃபாஸ்ட் மூவ்மெண்ட், நிறைய விஷயம் மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. சுற்றி வேலை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அவங்களுடைய வாழ்க்கை வந்து இங்கே ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும், இங்கே போவார், அங்கே போவார், அங்கே ஏதாவது நிறைய வியாபாரம் செய்கிறதுக்கு அந்த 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 ஒரு இடத்துல நிறைய பொருள் போடுவார், அந்த இடத்துல நிறைய பொருள் போடுவார். இந்த மாதிரி சுற்றி சுற்றி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரி ஆயில் ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில் நல்லா இருக்குது. குறைஞ்சது செவ்வாய் ரேகையும் இருக்குது, சுக்கரமேடும் நல்லா இருக்குது. குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் ஆயில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது புத்தி ரேகையை பாருங்க. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் ரெண்டு கையிலையுமே பார்க்கணும். நல்லா புரிஞ்சு ரெண்டு கையும் பார்த்தா இது பண்ணணும். சந்திரமேடு பக்கம் புத்தி ரேகை வளைந்திருக்கு. புத்தி ரேகை சந்திரமேட்டு பக்கம் வளைந்திருந்தால் கற்பனை, கதை, கவிதை, கட்டுரை சார்ந்த விஷயத்துல நிறைய ஈடுபாடு இருக்கும். நிறைய விஷயம், அதாவது எல்லாமே கற்பனையில் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில கற்பனை இல்லைன்னா எதுவுமே இருக்காது, சந்தோஷமே இருக்காது. கற்பனை பண்ணணும். வாழ்க்கையில வந்து நம்ம இப்படிலாம் உயர போகிறோம், இப்படிலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கற்பனை வந்ததுன்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு லைட்டாக சந்திரன் பக்கம் இருக்கிறது நல்ல ஒரு சிறந்த அமைப்பு. புத்தி நல்லா சிறப்பாக இருக்குது, கற்பனை வயமாக இருக்குது, நல்ல புத்தின்னு சொல்லலாம்.
கொஞ்சம் லைட்டாக இறங்கியிருக்கு. சந்திரன் பக்கம் இருந்ததுன்னா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில் நிறைய அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம இருதய ரேகையை பார்க்குறோம். இருதய ரேகை குரு மேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் முடியுது. நல்ல விஷயம், நல்ல ஒரு இருதய ரேகை. உடல், இருதயம், ஹார்ட்டு, உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, காதலோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடியறதுனால வேலையில ரொம்ப ப்ராப்பரா இருப்பாங்க, வேலையில நல்லா திறமையா செய்யக்கூடிய நபரா இருப்பாரு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம மெயினா விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை பாருங்க, சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை போகுது. இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறதுனால வாழ்க்கை வந்து காதலித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. மனைவி வந்த பிறகு வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகை. நம்மளுடைய வாழ்க்கையுடைய அதாவது கர்மா, அதாவது நம்மளுடைய வேலை, நம்மளுடைய தொழில், இதெல்லாம் முடிவு பண்றது. அப்ப மனைவி வந்த பிறகு காதல் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஜாதி மதம் விட்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. யாருக்கா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு கையிலையும் இந்த விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிச்சதுன்னா அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு உண்டு. மனைவி மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜாதி மதம் விட்டு திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிக்கிறதுனால. அதுக்கப்புறம் நம்ம மன்மத மேட்டையும் பார்க்கணும். மன்மத மேட்டில் இரண்டு சின்ன ரேகை இருக்கு. இரண்டு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதே மாதிரி இதில் ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் ஒன்று நீளமாக இருக்கு. அப்போ 23, 24 அந்த மாதிரி வயசுல லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 25, 25 டு 27 லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாரு. லைஃப் வந்து நல்லபடியாக ஒரு நல்ல மனைவி. இவங்க வந்தோடனே, இவங்க வந்த வாழ்க்கையில் வந்த உடனே இவங்க ஒரு தொழில்துறை ஆரம்பிக்கிறாங்க. தொழில்துறையில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு. இவரும் கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழிலை பார்த்து கொள்கிறார்கள். இவங்க வந்து உற்பத்தி பண்ணுறது, இவர் வந்து சேல்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கையை பார்த்தோன்னே இவருடைய ஆயுள் ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்களா, ஒரு இடத்துல இருக்க மாட்டார், பல இடத்துக்கு போவாங்கன்னு சொன்னோம்ல. அதே மாதிரி பல இடத்துல சுற்றி சுற்றி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த பொருளெல்லாம் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதாவது எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அது ஒரு துறையில் இருக்க மாட்டாங்க. இங்கிருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே டிராவலிங் நிறைய இருக்கும். டிராவல் ஏஜென்சி அந்த மாதிரி டிராவலிங் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது அதாவது புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு, சந்திரன் மேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. சூரிய ரேகை இங்க பாருங்க, 30 வயசுல இருந்து ஆரம்பிச்சு சூரிய ரேகை போயிருக்கு. 30 வயசுலேயே தொழில்துறையில இறங்கி நல்ல பேர் புகழோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 52 ரெண்டு கையும் பார்க்கணும். 52 வயசுல இருந்து பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒரு கையில வந்து திரிசூல் அமைப்பு இருக்கு. இந்த சூரிய ரேகையில திரிசூல் அமைப்பு இருந்தா திடீர் வருமானம், திடீர் சம்பத்து இந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால சூரிய மேட்ல சதுர முக்கோண குறி மாதிரி இருக்கிறனால நல்லா உழைச்சி சம்பாரிச்சு நிறைய விஷயம் உங்க சொத்து சுகம் இதெல்லாம் நிறைய வீடு இந்த மாதிரி வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கையில ஒரு ஏணி குறி இருக்கு, படிப்படியான முன்னேற்றம். அதுவும் இல்லாம இங்க குரு வளையமும் இருக்கு. குரு மேட்ல சதுரமும் இருக்கு, குரு வளையமும் இருக்கு. குரு வளையம் இருந்தால் தேவையற்ற தொடர்புகள், ஆசை, காதல், காமம், இன்பம், நிறைய விஷயம் தெரியும். நல்லா புரிஞ்சுங்க, விஷயம் எல்லா விஷயமும் தெரியும், எல்லா விஷயத்திலும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், எல்லா விஷயத்திலும் திறமை நிறைய இருக்கும். திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப இந்த விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிச்சா அவங்களுக்கு திறமை இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. மித்த ரேகையும் பார்க்கணுமா இல்லையா? திறமையெல்லாம் இருக்கும், நல்ல ஒரு வேலை செய்வாங்க. இருந்தாலும் சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா அவங்களுடைய தகுதி திறமை நிறைய இருக்கும். அவங்க தகுதிக்கு ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க. ஒன்றும் இவங்க எனக்கு வேணான்னு வந்துருவாங்க, இல்லைன்னா அங்கே இருக்கிறவங்க இவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்காரு, இவர் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பு. திறமை அதிகமாக இருக்கும், அறிவு அதிகமாக இருக்கும். அவருடைய அறிவுக்கு திறமைக்கு சொந்த தொழில் சொந்தமாக ஏதாவது செஞ்சாதான் அது நல்லா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற இடத்துல போய் வேலை பார்த்தாங்கன்னா இவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்களுடைய அறிவு திறமை அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த சூரிய ரேகை 52 வயசுக்கு மேல ஆரம்பிச்சிருக்காலும் 52 வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. குருமேட்டில் குரு வளையம் வந்தா ஒரு ராஜபோகமான வாழ்வு, ஒரு அரசருக்கு இணையாக நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. குருமேட்டில் சதுரம் இருந்தாக்க செல்வத்தை கண்டு மயங்காத நிலை, செல்வம் வந்து நிறைய வரும். எப்போ வரும்? அந்த சூரிய ரேகை வரும் வயதில் 52 வயசுக்கு மேல நிறைய இடம், சொத்து, அசையாத சொத்துக்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. நிலவளம் இதெல்லாம் கூட வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு குறையொன்றும் இல்லை. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவனும் மனைவியும் இருவரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல ப்ராப்பரான நல்ல இது பண்ணா வாழ்க்கையில் 52 வயசுக்கு மேல நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு டெவலப்மெண்ட், நல்ல ஒரு உலக புகழ் அடையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த விதி ரேகையை பார்த்தோம்னா 50 வயசுக்கு மேல வேற ஒரு தொழில், வேற ஒரு இது மூலமாகவும் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு. இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அது 50 வயசுக்கு மேல வேற தொழில், வேற இது மேலமா, அதாவது அந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில வேற வேற மாதிரி மாத்தி கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம கையெடுத்து முடிவு பண்ணணும். திரும்ப ஒரு தரம் சொல்றேன், நல்லா பார்த்துங்க. இந்த ஆயில் ரேகை சந்திரமேட்டில் முடிந்தால் ஆயில் வெட்டு துண்டு இல்லாமல் இருந்ததுன்னா ஆயில் நல்லா இருக்கும். ஆயிலை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து இரண்டு கைகளிலும் ஆரோக்கிய ரேகை இருக்கு. புதன் வீட்டுக்கு போற ஆரோக்கிய ரேகை இருக்கு இல்லையா? ஆரோக்கிய ரேகை இருந்தால் பணம் நிறைய வரும், செல்வம் நிறைய வரும், உடம்பில் உள்ள உடம்பு பாதிக்கப்படும், வியாதி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. வயிற்று பிரச்சனை, வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஆணா இருந்தால் வயிறு கர்ப்பப்பை பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்றும் வயிற்றுல இருக்கும். பெண்களுக்கு நிறைய பேருக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆணா இருந்தால் வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு, செரிமான கோளாறு இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்காக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தாலும் வியாதி இருந்தால் தான் இந்த ரேகை வரும். புதன் ரேகை செரிமான பிரச்சனை நிறையா வசதி வாய்ப்பு வரும்போது, ஆரோக்கியம் வரும்பொழுது நிறைய சாப்பிடுவாங்க. அதனால வயிறு செரிமான பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பெண்களுக்கு நீர் கட்டி வயிறு வலி அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் ஏதாவது ஒன்று வியாதி இருக்கும். வியாதி இருந்தே தீரும். இருந்தால் தான் இந்த ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை வருது. ரெண்டு கையிலும் இருக்கு இல்லையா? அதனால அதை பார்த்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. ஆயில் ரேகை சந்திரன் மேட்டிலேருந்து வர்றதுனால ஒரு இடத்துல நின்று வேலை பார்க்க முடியாது. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கனால கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. கற்பனை துறையில் நல்ல ஒரு திறமையான நபராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருதய ரேகை சந்திரன் மேட்டுக்கும் குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் முடியறதுனால அவர் வந்து திறமையான வேலை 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 திறமை நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில நிறைய திறமையா இருக்காருன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த புதன் மேட்டில் ஒரு 2-3 குறிகள் இருக்கு. ஒரு மேட்டில் இருக்கு, ஒரு மேட்டில் இல்லை. அதனால இவர்கள் மருத்துவத்துறையில் இவர்களுடைய சொந்தக்காரங்க யாராவது இவங்களுடைய குழந்தைங்களோ இல்லை மனைவி இல்லை, மனைவி இவரும் தான் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தைகளோ யாராவது சொந்தக்காரங்க அக்கா தங்கச்சி இந்த மாதிரி யாராவது மருத்துவத்துறையில் சாதனை புரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே மாதிரி கையை எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று ஒன்றா அப்படியே பார்க்கணும். ஆயிலை பார்க்கணும், புத்தியை பார்க்கணும், இருதயத்தை பார்க்கணும், விதியை பார்க்கணும், ஆரோக்கிய ரேகையை பார்க்கணும், சூரிய ரேகையை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஏணி மாதிரி இருக்கு. இவருடைய கையில் அதிர்ஷ்ட குறின்னு பார்த்தா சதுரம் இருக்கிறது. சதுரம் நிறைய இருந்தா நிறைய நிலவளம், சொத்து கொத்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குரு வளையம் இருந்தால் ஒரு ராஜபோகமான வாழ்வு, ஒரு அரசனுக்கு இணையான வாழ்வு கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஏணி இருந்தா, ஏணி இருக்கு இவர் கையில, ஏணி இருந்தா படிப்படியான முன்னேற்றம், ஒரு சின்ன இதில் ஆரம்பிச்சு அப்படியே படிப்படி படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரிசூல் அமைப்பு இருக்கு. அதாவது சூரிய ரேகை திரிசூல் அமைப்பு இருந்தா ஒரு செல்வ பலம் திடீர்னு 52 வயசுக்கு மேல ஒரு நல்ல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்பாளுடைய இறை பக்தி, ஆன்மீக தொண்டு, ஆன்மீக ஈடுபாடு இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் செல்வம், திடீர் பிராப்தி வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
கையை பொறுத்தளவு நடுத்தரமாக இருக்குது, நல்லா இருக்குது. உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குருவலயம் இருக்கிறனால ஒரு ராஜபோகமான வாழ்வு வாழ்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைன்னு பார்த்தா 2 குழந்தை இருக்குது, கூட பிறந்தவங்க பார்த்தா 2 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல செல்வம், மனைவி திருமணம் ஆன பிறகு, வாழ்க்கை துணைவந்தபிறகு வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறந்து நல்ல முறையில் இருக்கக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு. ஆண் இவருக்கு 45 வயது. இது மாதிரி 2 கையும் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு சஜஷன் பண்ணி ஆயில் ரேகை நல்லா இருக்கா, புத்தி ரேகை எப்படி இருக்கிறது, எந்த வகையில் அவர் புத்தி வேலை செய்யுது, அதே மாதிரி விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது, சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது, அப்படி பலனை கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வயதை கண்டுபிடிக்கும் போது இந்த ஆயில் ரேகையை பார்க்கணும், விதி ரேகையை பார்க்கணும், புத்தி, இருதயம் இந்த மாதிரி ரேகையெல்லாம் பார்த்து கங்கண ரேகையை பார்த்துட்டு தான் ஆயிலை முடிவு பண்ணணும். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த விதி ரேகையை பார்த்துட்டு எப்படி வருமானம் வரும், எந்த வகையில் வருமானம் வரும், இவருக்கு மனைவியால் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் ஆன பிறகு நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பீக்கு வரணும், நல்ல உயரத்துக்கு வரணும், வெற்றி, புகழ், செல்வம்லாம் வரணும்னா சூரிய ரேகை வரும் வயதில் 2 கையிலையும் சூரிய ரேகை எப்போ வருது? 52 வயசுக்கு மேலே வருது. 52 வயசுக்கு மேலே பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.